ரஜினிகாந்த் தீவிரவாதிகள் உணவுதான் சொன்னாரு. அவரை வந்து ஏற்கனவே தமிழ் இல்ல இப்படி சிகரெட்டை போட்டு ஊம்புறத காலமெல்லாம் பண்றாரு. நான் ரஜினி ரசிக்கிறேன். ஒருத்த காலமெல்லாம் தமிழ் அவர் சிகரெட்டை போடுறது அப்படி பண்றது சீரழித்தா நீ வந்து சீரழிக்கிறதுக்கு இந்த படம் பண்ணிட்ட. வந்து சொல்லு, வந்து சொல்லு, அந்த 17 பேரை சுட்டு தீவிரவாதி சொல்லு, சொல்லு, வந்து சொல்லு, பத்திரிக்கை போய் சொல்லு. நீ காமெடியனா? நீ காமெடியனா? நீ காமெடியனா? நீ உண்மையா வா, ஹீரோ வந்தா நல்லா சொல்லு. ஆனா வார்த்தை எப்படி சொல்லு.
அட இரும்பா, சார் ஏதோ கேக்குறாரு.
இல்ல கம்யூனிஸ்ட் பத்திரிக்கை
நீங்க போட்டோ பாருங்கண்ணா, போட்டோ பாருங்கண்ணா. அண்ணா நீங்க போட்டோ பாருங்க.
பத்திரிக்கை.
உங்களுக்கு நல்ல கண்டென்ட் கிடைச்சிருச்சுப்பா, சரியா? ரஜினிகாந்த் படத்துல பொதுமக்கள் ஒருத்தர் வந்து இந்த கூல் சுரேஷ் ரொம்ப தாக்கிட்டாரு. அதனால கமிஷனர் உள்ளவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறீங்களா? ஓகே ஓகே, சந்தோஷம். இன்னைக்கு பெரிய பிரச்சனை. இன்னைக்கு கமிஷனர் ஆபீஸுக்கு போறோம், கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சார். எப்படி சார் ரஜினிகாந்த் இன்னைக்கு ரஜினி சாரை பத்தி அவர் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டுட்டு போறாரு. எனக்கு ரத்தம் கொதிக்குது, எனக்கு ரத்தம் கொதிக்குது. ஏதோ ஒண்ணு நடந்து போச்சு. ஆனா உங்களுக்கு நான் பாவம் இல்லையா? நானாங்க ஹீரோ? நானா ஹீரோ? ஹீரோவா நடிச்சிருக்கிறது அவரு. நான் ஏதோ ஒரு தாய் மாமனா, ஒரு நாய் மாமனா, ஒரு பாய் மாமனா நடிச்சிருக்கேன். ஆனா அவர் என்னைய வந்து அத்தா அம்மா அப்படி இப்படி என்னைய திட்டிட்டு போறாரு. இது நியாயமா தர்மமா சொல்லுங்க? இதுல இருந்து என்ன தெரியுது? அதாவது முந்தி எடுக்கிறது ஒருத்தன், நோண்டி சாப்பிடுறது ஒருத்தன், அந்த மாதிரி என் கதையாகி போச்சு. பரவாயில்ல.
ரஜினி கிசான், மீரா சுப்புராஜ், மொட்டை ராஜேந்திரன், கூல் சுரேஷ் இவங்கெல்லாம் நடித்த படம் தான் ரஜினி கேங். இந்த படத்தோட பட விழாவில் வந்து ஒரு நபர் வந்து கூல் சுரேஷை பார்த்து நீலாம் ஒரு காமெடியனா, நீலாம் ஒரு காமெடியனா என்று அவரை பேசியிருக்கிறாரு. அதுக்கு கூல் சுரேஷும் ஆவேசமாகி அந்த நபரை பார்த்து, உங்களுக்கு யூடியூபர்ஸ் எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சுல, நீங்கள் இது எல்லாத்தையும் போட்டு பப்ளிஷ் பண்ணி பெரிய பெரிய ஆளாயிருவீங்க, இதை பற்றி நான் அந்த நபர் மேலே நான் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவரும் ஆவேசம் அடைஞ்சு பேசிகிட்டு இருக்கிறாரு. இந்த வீடியோ வந்து இப்போ இணையத்தில் ரொம்ப வைரலாகவே பரவிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் கூல் சுரேஷ் பேசுனது நியாயமா இல்லை அந்த நபர் பேசுறது நியாயமான்றதை நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.